குறை இருக்குது, இதோ ஹவுசிங் போர்டு தான் இடிக்காத இடிக்கிறேன் இடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுன்னுக்குறாங்க. எல்லாம் மழையில் ஒழுகின்னு எல்லாம் இருக்குதுங்க. வேலை வெட்டி இல்லாத இங்கே.
2026 தேர்தலில் உங்கள் ஆதரவு யாருக்கு?
எங்கள் ஆதரவுக்கு திமுகவுக்கு தான்.
சைதாப்பேட்டை தொகுதியில் இன்னும் சரி செய்யப்படாத பிரச்சனை என்னென்ன இருக்குது, என்னென்ன குறைகள், என்னென்ன நிறைகள் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த ஓரளவுக்கு பண்ணின்னு வராங்க.
ம் ம்
எதுவும் அவங்களுக்கு சொல்கிற இதுகெல்லாம் பண்ணின்னு வராங்க. ஓரளவுக்கு நல்லதை பண்ணின்னு வராங்க.
ம் ம்
சில இதுதான் இப்போ இந்த ஏரியாவெல்லாம் அவங்க பார்வைக்கு போகல. காவா தண்ணி போகிறதுக்கு வசதி இல்லை, கக்கூஸ் கிடையாது.
ம் ம்
அப்புறம் அதான் இந்த ட்ரைனேஜ் வசதி இங்கே இல்லை.
ம்
இந்த ஏரியாவுக்கு மட்டும், இந்த 20 வீட்டுக்கு மட்டும் ட்ரைனேஜ் வசதி கிடையாது, கக்கூஸ் கிடையாது, இது கிடையாது, எதுவுமே இல்லை.
ம் 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்கள் ஆதரவு யாருக்கு?
எங்கள் ஆதரவு mkstalin. அவர் நல்லது அவர் பண்ணின்னு வராரு. அவர் அங்கே நல்லதான் பண்ணின்னு வராங்க. இருக்கிறத போய் நம்ம வந்து அவர்கிட்ட சொன்னோம்னா அவர் இன்னும் பண்ணுவார். அவர் பார்வைக்கு முதல் போகணும். அவர் பார்வைக்கு போனால் கண்டிப்பாக நல்லது நல்லதான் அவர் பண்ணின்னு.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் prime gold hub.